அங்கே பேரு ஐயோ லேண்ட் க்ரூசர், அது என்னது நம்ம லேண்ட் க்ரூசர் தான், அதுவே பாதி முங்கிருச்சு. அண்ணே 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 எந்த பக்கம் பள்ளம் கிடக்கு தெரியலையே. அங்க பாருங்க, அவன் வேற யாரா டேய். இங்க ஏதோ ஒரு பள்ளம் ஒன்று உண்டு, ரைட் சைட்லயா லெஃப்ட் சைட்லயான்னு தெரியல. இவன் தண்ணியை எங்கேருந்தோ களைச்சி கொண்டு வரானா இல்லை எல்லாத்தையும் கிட்டா. இந்த வீடியோ ஆஃப் பண்ற வரைக்கும் மழையே இல்லை, ஒரு பொட்டு மழை இல்லை. சரிங்களா? கரெக்டாக வீடியோ ஆஃப் பண்ணி திருப்பி கொஞ்சம் தூரம் தான் வரங்க இருங்க. குளம் குளம் இப்போ குளிரும், அதுதான் ஒரு விஷயம். குளம் அடுத்த விஷயம், குளிரும். ஆல்ரெடி இங்கே கிளைமேட் சில்லுன்னு இருக்கு, இதில் மழை வேற பட்டு அப்புறம் காற்று படும்போது எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஓ my God, மழை பெய்யுது மழை பெய்யுது.
சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா. ஸோ நான் வந்து சவுதி அரேபியா ரியாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கர் ஸ்டேஷனில் ஃபுட் டெலிவரி ஜாபில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்ல சம்பளம், நல்ல வேலை. இப்போ வரைக்கும் நல்லா இருக்கேன் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டோட. ஸோ சேன் சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ வேலை தேடுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஜாப் வேகன்சி பற்றி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வீடியோவாக போடுவோம், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன சூர்யா ஸ்டார்டிங்லேயே ஒரு மாதிரி அமைதியாக பேசுகிறேன்னு கேட்டால் நம்மளோட இன்டர்வியூ இப்படி இருக்காது, ஹலோ காய்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் இன்றைக்கி நம்ம இப்படி பேசுகிறோம் அப்படின்னா, நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு மாதம் ஆயிடுச்சு. சரிங்களா? பதிமூணு ஆ பதினாலு மாதம் ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. இன்னி வரைக்கும் எனக்கு வந்து நல்லபடியாக போயிட்டு இருந்தேன். ஐ மீன் ஒரு ப பன்னெண்டு மாதம் வீடியோ போட்டது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் நீ நீட்டாக போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வர வர பார்த்தீங்கன்னா வியூஸும் ட்ராப் ஆகிட்டே இருக்குது, ஆடியன்ஸும் ரீச் ஆகலை. சரிங்களா? எப்படின்னா நம்ம வந்து வீடியோ முந்தில வியூஸ் வீடியோ போட்டால் கொஞ்சம் வியூஸ் போகும். வியூஸ்னால் ரொம்பலாம் இல்லை, நம்ம யூடியூப்பில் அதிகபட்சம் போகிறதே இந்த பத்தாயிரம் வியூலாம் தாண்டி போனதே கிடையாது. நூறாவது போகும். ஃபஸ்ட்டு உள்ள வீடியோஸ்லாம் நூறாக போகும். இப்போ ஐம்பது அப்படி தான் போகுது. என்னடா வியூவே இவ்வளோ தான் போகுது, நீ என்னடா ஒரு சேனல் வச்சுருக்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம வியூ போகிறதுக்காக நம்ம மற்றவங்களே மாதிரி காசு கொடுத்தோ இல்லை பிவிஆர் டீம் வச்சோ நம்ம பண்ணல. சரிங்களா? நம்ம என்ன பார்க்குறோமோ அதை எடுத்து அப்படியே வீடியோ போடுறதுனால நம்மளுக்கு அது பெருசாக அது எப்படி ஹேண்டில் பண்ணணும், யூடியூப் எப்படி இது பண்ணணும், அல்காரிதம் எப்படின்னு எனக்கு தெரில பெருசாக.
அப்படி தான் நான் இப்போ வரைக்கும் டூ தௌசண்ட் நைன் டுவெண்ட்டிலேருந்து இப்போ வரைக்கும் நான் அப்படி தான் போடுறேன். ஸோ ம மக்களை இது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதான் இப்போ என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம். ஏன்னா இப்போ வந்து கொஞ்ச நாளாக வியூஸ் கம்மியாகுது. பார்க்குற நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன, அப்புறம் நூறு வியூ தான் போகுது, ஐம்பது வியூ தான் போகுது, எதுக்கு இதை கண்டினியூ பண்ணுறீங்க, இதை ஸ்டாப் பண்ணிடுங்க, இதை நிப்பாட்டிடுங்க, வீணாக போட்டு எதுக்கு வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க டைமை, இந்த டைம் இதில் ஸ்பெண்ட் பண்ணுறத விட எக்ஸ்ட்ரா நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா அதில் நிறைய காசு கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து இது சாதாரண விஷயம் கிடையாது, சரிங்களா? நம்ம வீடியோ எடுக்கிறோம், சரிங்களா, அப்புறம் ரூமில் வந்து எடிட் பண்ணுறோம். எடிட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது. அதனாலே நம்ம முன்னோட்டி ரூமுக்கு வர மாதிரி இருக்குது, சீக்கிரமாக ரூமுக்கு வந்துட்டு உட்காந்து எடிட் பண்ணுற மாதிரி இருக்குது. தூக்கம் ரொம்ப கெட்டு போகுது. ஏன்னா வந்து நம்ம உட்காந்து எடிட் பண்ணுறோம், வியூஸு எப்படி இது பண்ணுறதுன்னு அனாலிட்டிக்ஸ் செக் பண்ணி சார் இது பண்ணுறோம். அப்படிங்கும்போது தூக்கமும் கெட்டு போகுது, வேலையும் மிஸ் ஆகுது. அப்படிங்கிறதுனால என்கிட்ட நிறைய பேர் சொல்கிறார், ப்ரோ வியூவும் போக மாட்டேங்களா, அப்புறம் எதுக்கு வீணாக போட்டு இதை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு. ஸோ எனக்கு என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் ஆரம்பிச்சிட்டோம், அது அது தோல்வியில் தான் போகுது அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம அதை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம அதை தொடர்ந்து பண்ணுவோம், கண்டிப்பாக அதுலேருந்து ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு அப்படிதான் அதை நான் என்ன இப்போ வரைக்கும் இன்னி வரைக்கும் நான் வீடியோ எடுக்கிறேன்னா அது அதான் ஒரு மோட்டிவேஷன் தான். நம்ம வந்து காசு ஏர்ன் பண்ணுறதுக்காகலையோ இல்லை நம்மளை பிரபலமாகணும் அப்படிங்கிறதுனாலையோ நம்ம இந்த சேனல் ஆரம்பிக்கல. நம்ம நம்மளோட ட்ரீம்ஸை, ஐ மீன் நம்மளோட நினைவுகளை சேர்த்து வைக்கிற ஒரு க்ளவுட் ஸ்டோரேஜ் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்புறம் எதுக்கு சூர்யா நம்ம இது இதை பற்றி பெருசாக இது பண்ண மாட்டோம் அப்படின்னா இதுதான் இப்படி இருக்குது. அதான் சரி, இனிமேல் உங்களுக்கு பிரயோஜனமா, ஸோ பார்க்குற உங்களுக்கு பிரயோஜனமா, இல்லை இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கு பிரயோஜனமா ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா, சரிங்களா? எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் நம்ம சேனலில், எந்த மாதிரி கண்டென்ட் சூஸ் பண்ணலாம் நீங்கள் தான் சொல்லணும், சரிங்களா? நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும் எந்த மாதிரி கண்டென்ட் சூஸ் பண்ணலாம், எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம், இது நீங்கள் தான் சொல்லணும். சொல்லுங்கள், நம்புகிறேன் நீங்கள் சொல்லுவீங்கன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடிட்டிங். ஏன்னா நான் என்னதான் உட்காந்து எவ்வளோ நேரம் எடிட் பண்ணாலும் அது நல்லா வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து நிறைய இடத்துல சும்மா தேவையில்லாமல் எதையோ பேசி அது வேஸ்ட்டாக போயிடுது, அந்த கண்டென்ட்டே வேஸ்ட்டாக போயிடுது, அந்த வீ வீடியோவே வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் எடிட்டிங் ஒரு நல்ல பெஸ்ட் எடிட்டிங் சாஃப்ட்வேர் சொல்லுங்கள், மொபைல் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இப்போதைக்கு. ஏன்னா இப்போ லேப்டாப்பில் எடுத்து உட்காந்து பொறுமையாக எடிட் பண்ணுற டைம் இல்லை. ஸோ நல்ல ஒரு எடிட்டிங் சாஃப்ட்வேர் சொல்லுங்கள். அதுவும் ஃப்ரீயாக இருக்கணும், வாட்டர் மார்க் எதுவும் இல்லாமல் பெருசாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸோ எப்படி பிளாட்ஃபார்ம் எதில் போட்டால் பெஸ்ட்டாக வியூஸ் போகுங்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவத்தை, சோசியல் மீடியாவிலேருந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவத்தை எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எந்த மாதிரி கண்டென்ட் போடணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருந்தேன் இன்ஸ்டாவில். ஸோ சேலஞ்ச் வீடியோ போடலாமா, அந்த ஒன் லேக் சேலஞ்சோ இந்த மாதிரி அமௌண்ட் சேலஞ்ச் போடலாமா, இல்லைனா கிவ் அவே சேலஞ்ச் போடலாமான்னு சொல்லி போட்டிருந்தேன். அதில் வந்து பெரும்பாலான ஒரு இது வந்து நீங்கள் வந்து சேலஞ்ச் வீடியோ போடுங்க ப்ரோ, ஒரு மாதத்தில் எவ்வளோ சம்பாதிக்க முடியுது அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் வீடியோ போடுங்க அப்படின்னு. ஸோ நான் அப்போ யோசித்தேன், ஆல்ரெடி நம்ம ஒன் லேக் சேலஞ்ச் வீடியோ போட்டிருந்தோம், அது ஒரு வாட்டம் நல்லாச்சு, அடுத்த வாட்டம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ இந்த வாட்டம் நம்ம ஒரு மாதத்தில் நம்மளால் அதிகபட்சம் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு இந்த மாதம் ஃபுல்லாக ஒரு சேலஞ்ச் வீடியோ போடலான்னு நான் நினச்சேன். பட் இப்போ மாதம் தொடங்கிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டேட் செவன் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அதே நம்மளால் இப்போதைக்கு ரன் பண்ண முடியாது பெருசாக. ஏன்னா அப்படின்னா ஸ்டார்டிங் ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம ரன் பண்ணால் தான் நமக்கு அந்த ஃபுல் ஃபோக்கஸ் வரும், நம்ம வந்து அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும், நம்ம அதனால் அது பண்ணுவோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாதம் தொடங்கி பத்தாம் தேதி ஆக போகுதுன்னு வைங்களேன், இனி அதை போட்டு நம்ம பெருசாக யோசிக்க முடியாது. அதனால எந்த மாதிரி இந்த ஒரு இருபது நாளில் இருபத்தோரு நாளில் எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பண்ணுவோம். அதுக்கப்புறம் வேணால் மேபி உட்காந்து சேலஞ்ச் வீடியோஸ் போடலாம், கிவ்அவே வீடியோஸ் போடலாம், இல்லை ரியாக்ஷன் வீடியோஸ் போடலாம், கமெண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுற வீடியோஸ் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இல்லை ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் மட்டும் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாலாம் இருக்கேன். ஏன்னா நான் எனக்கு ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ்னால் சப்போஸ் நம்ம வந்து ஒரு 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 ஷாப்பை பற்றி நம்ம போடுறோம்னா அதை நம்ம பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்த பிறகு அதோட சுச்சுவேஷன் மாறலாம், ஜாப் மாறலாம், சேலரி மாறலாம். அப்படிங்கும்போது அது பிரச்சனையாச்சுன்னா எனக்கு பெரிய பேக் ஃபயர் ஆயிடுது. அதனால் எனக்கு அதை பற்றி போடுறதுக்கு சுத்தமாக ஐடியா இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக நான் எந்த ஒரு வீடியோவுமே பழைய வீடியோஸை தவிர வேறு எதுவுமே புதுசாக ஜாப் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்க மாட்டேன். என் கம்பெனியில் ஜாப் வேக்கன்சி மட்டும் தான் போட்டிருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்டர்வியூ டேட் தள்ளி போகுது, இப்போ ரம்ஜான் மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுனால அதை யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டேங்காங்க, கம்பெனிலேயுமே பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படிங்கும்போது அப்படி கொஞ்சம் அது இதாகிட்டே இருக்குது. ஸோ என்ன கண்டென்ட்டில் வீடியோ போடலாம், என்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணலாம் எடிட்டிங்க்கு, டைமிங் சொல்லுங்கள், எந்த டைமிங்கில் போட்டால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சுலபமாக இருக்குது அப்படிங்கிறத போடுங்க. நான் அடுத்தடுத்த பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி உள்ள ஸ்டா விளாக் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இன்னும் இது ஸ்டார்ட் பண்ணல, செக்ஷன் ஸ்டார்ட் பண்ணல. செக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு மேபி இன்றைக்கி ஆர்டர் எடுக்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபுட்டு எதாவது போட்டேன், பெட்ரோல் போட்ட உடனே ஒரு ஆர்டர் வந்துருச்சு. ஒரு ஆர்டர் இல்லை, டபுள் ஆர்டர் அது. ஸோ டைம் என்னென்னா அஞ்சு மணி ஆகுதுங்க. அஞ்சு மணிக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. அஞ்சு ஒம்பது, ஓகே, ஒன் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர்னு நினைக்கிறேன்.
என்ன இந்த ரம்ஜான் முடிக்கணும், ஐ மீன் அந்த நோன்பு முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வேகமாக தான் வண்டி ஓட்டுவாங்க. இங்கே சவுதியில் இருக்க எல்லாருமே, ஐ மீன் நோன்பு வச்சிருக்க எல்லாருமே ஒரு மாதிரி வேகமாக போயிட்டு அந்த சாப்பிடணுங்கிறதுல பறந்து போவான்லி. அது ஒன்று தான் பிரச்சனை. இங்கே நம்ம சாப்பாடு கொடுக்குறக்காக பறந்து போகிறோம், அவங்க சாப்பிட்றதுக்காக பறந்து போகிறாங்க. எல்லாத்துலேயும்
ஒரு குட்டி சம்பவம். ஆனா என்ன, ஏதோ காப்பாத்திட்டேன், அந்த சம்பவத்தை காப்பாத்திட்டேன். இல்லைன்னா பெரிய ஃபைன் கிடைச்சிருக்கேன் எனக்கு இப்போ. ஆமாங்க, ஏன்னா வந்து நான் இப்போ உங்களோட ஸ்டார்டிங்ல வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் ரெண்டு ஆர்டர் கிடைச்சி டபுள் ஆர்டர் கிடைச்சிச்சுன்னு. இப்போ அந்த ரெண்டு கடையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரே பத்து ரூபா, ஐ மீன் ஒரே ஒரு ஆர்டரோட பத்து ரூபாவை ரெண்டு ஆர்டர்லையுமே ஒட்டி தந்துட்டான். சரிங்களா? ஐ மீன் அது சிங்கிள் பத்து ரூபா. இப்போ வந்து தொள்ளாயிரத்தி எட்டு நைன் ஜீரோ எயிட் தான் ஒரு ஆர்டரு. இன்னொரு ஆர்டர் வந்து எட்நூத்தி முப்பத்தி நாலு. சரிங்களா? இப்படி ரெண்டு ஆர்டரு. ஆனா அந்த கடைக்காரன் என்ன பண்ணிட்டான், ஒரே பத்து ரூபாவை ரெண்டு வாட்டை எடுத்து ரெண்டுலையுமே ஒட்டி விட்டான். ஸோ இதுவுமே தொள்ளாயிரத்தி நைன் ஜீரோ எயிட் தான், இதுவும் நைன் ஜீரோ எயிட் தான். நான் வந்து கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டேன். ஐ மீன் நான் பார்க்கும்போது ஏன்னா டைம் ஆயிடுச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அந்த ரெண்டு ஆர்டர் வாங்குறதுக்கு. அப்போ நான் என்ன பண்ணேன், ஆர்டரை மட்டும் அவங்க நம்பர் சொன்னா கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு தந்துட்டான். அரபியில் எழுதியிருந்து நம்பர் அரபியில் எழுதியிருந்து நான் கவனிக்கல, நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஐ மீன் கவனிக்கலன்னா எனக்கு தெரியாது பெருசா. உடனே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அவன் தந்த உடனே. ஏன்னா நான் மொதல் ஆர்டர் என் கையில் இருக்கும்போது அதை நான் பார்க்க நைன் ஜீரோ எயிட்னு போட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாவது ஆர்டர் கண்டிப்பாக எயிட் த்ரீ ஃபோர் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வீட்டுக்கு வந்துட்டேன். மொதல் நைன் ஜீரோ எயிட்டை ஒரு கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன். ஆனால் நான் கொடுத்த கஸ்டமர் கரெக்டான கஸ்டமர். சரிங்களா? ரெண்டாவது ஒரு கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு கொடுக்குறேன், அங்கேயே நைன் ஜீரோ எயிட்டுன்னு இருக்கு. எனக்கு பைத்தியம், ஐயோ எது இப்போ நம்ம எது நம்ம அங்கேயும் நைன் ஜீரோ எயிட் தானே கொடுத்த ஞாபகம் இருக்கு, அப்போ இதுவும் நைன் ஜீரோ எயிட் தானேன்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட கொடுக்கல. ஆனால் கஸ்டமர் வெளியே வந்துட்டாங்க. கஸ்டமர் கையில் கொடுக்கும் போது நான் நம்பரை பார்த்தோன்னே மேம் தகிகா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு திருப்பி அதே கடைக்கு வந்து கொடுக்க அவன் சொல்கிறான், சாரி பிரதர் பத்து ரூபாய்க்கு மா மா- பத்து ரூபா சேஞ்ச் பண்ணிட்டேன் சாரி அப்படின்னா. எனக்கு அப்புறம் ஆர்டர் ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு அதில் இன்னொரு பயம் என்னன்னா, நம்ம முதல்ல கொடுத்த கஸ்டமருக்கு ரெண்டாவது உள்ள கஸ்டமர் பொருளை கொடுத்துட்டுமான்னு சொல்லி ஒரு டவுட்ல ஆ திறந்து பார்க்க சொல்கிறேன். கடைசியில் பார்த்தா ரெண்டாவது உள்ள கஸ்டமருக்குள்ள பொருள் தான் அது, ஆனால் நம்பர் மட்டும் மாறி இருந்து. அப்புறம் திருப்பி அவன் புது பத்து ரூபாவை தந்து நான் மாட்டி இப்போ போய் கொடுத்து கஸ்டமர் லொக்கேஷன் நிற்க மூணாவது ஆர்டர் வந்துச்சு. டக்குன்னு அங்கேருந்து ஒரு யூட்டனை போட்டு ஒரு வேற ஒரு கடை, குக்கீஸ் கடை, அதை போய் எடுத்துட்டு இப்போ கஸ்டமர் லொக்கேஷனில் போயிட்டு இருக்கேன். நமக்குன்னு டெய்லி ஏதாவது ஒன்று வந்துருதுங்க உண்மையா. நேற்று என்னன்னா ஒரு க- ஒரு ஏரியாவில் போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு என்னன்னா இது மென்டல் டார்ச்சர் ஆயிருச்சு கொஞ்ச நேரத்துல. ஏன்னா திரும்ப முதல்ல இருந்து மாத்தி கொடுத்து கொடுத்த கஸ்டமர் சாப்பிட்டாங்கன்னா இன்னைக்குலே என் கையில காசு இல்லைங்க. போன டைம் கையில காசு இருந்து சரி ஓகே ரிட்டர்ன் டக்கு டக்குன்னு அதை ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டேன். இன்னைக்கு என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை. அதனால ரொம்ப பயந்துட்டேன். அப்புறம் நான் மொதல் கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு செக் பண்றதுக்கு போனேன். அவர் உடனே எனக்கு ஒரு அவருக்கு ஆர்டர் பண்ணதுல இருந்து ஒரு ரொட்டி எடுத்து கையில தந்துட்டு சாப்பிடு அப்படின்னாரு. அதை எடுத்து வண்டிக்குள்ள வச்சுட்டு சித்தா, ஏன்னா அங்க ஏதாவது பிரச்சனையான்னு தெரியணும் பாத்தீங்களா, கஸ்டமர் வீட்டுல ஏதாவது பிரச்சனையான்னு தெரியணும்ல.
உடனே போனேன், அவர் ஒன்றும் சொல்ல, அவர் ஒன்றும் தந்துட்டு அவர் குளிச்சுட்டு இதா அப்படின்னாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டு சாப்பிடல, பேக் வண்டிக்குள்ளே இருக்குது. கடை கடைக்கு போகிறேன், கடையில் வந்து உடனே ஒரு இது தரான், கன்வின்ஸ் பண்ணுறது மாதிரி ஒரு கப்பில் நிறையா சீஸ் பால் தந்தான். அதை மட்டும் ரெண்டு பீஸ் எடுத்து வாயில போட்டு அதே வண்டிக்குள்ளே வச்சிருக்கேன். இனி இந்த கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு சாப்பிடணும். நம்மள என்ன சாப்பிடணும் பார்த்தீங்களா, நோன்பு கழிக்கல. எல்லாரும் நோன்பு கழிச்சிட்டாங்க, நம்ம என்ன நோன்பு கழிக்கல. நம்ம இனி தான் உட்காந்து சாப்பிடணும். ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் இந்த லொக்கேஷனுக்கே வரக்கூடாதுன்னு நினைப்பேங்க, ஆனால் இங்கே தான் அனுப்பி விட்ருக்கு. ஏன்னா இங்கேருந்து வர ஆர்டர் எங்கேயாவது போவோம், அதான் ஒரு விஷயம். சரி, எங்கே போனாலும் சரி இன்னைக்கு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா முடிவு பண்ணிட்டேன், ரியாத்துக்குள்ளே தானே எப்படினாலும் போக போகிறோம். நம்ம என்ன பார்டர் விட்டு பார்டர் வேறு நாட்டுக்காக போக போகிறோம். அதனால் எல்லா ஆர்டரும் அக்செப்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். சிக்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டரை ஆகுதுங்க. இப்போ நம்ம எத்தனாவது ஆர்டர் கொண்டு போயிட்டுருக்கோம்னா ஆறாவது ஆர்டர் கொண்டு போயிட்டுருக்கோம். அஞ்சாவது ஆர்டர் கொடுத்தோம். கொடுத்துட்டு அப்படி ஹைவேல வரும்போது ஒரு ஆர்டர் வந்துருச்சு, அதை எடுக்க போனேன். ஸோ போன இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் கிடச்சிச்சு. ஏதோ ஒரு ரெஸ்ட் ஒரு ஸ்வீட் ஷாப்போட ஓப்பனிங்காக இல்லை இது நாளைக்கு நாளைக்குன்னு எக்ஸ்பைரி ஆக போகுதுன்னா அது இன்றைக்கே இது பண்ணிடுவாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, யாருக்கா கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்தானான்னு தெரில, ஏன்னா நம்ம தெரியாமல் சொல்லக்கூடாது, கடை ஓப்பனிங்லாம் சொல்லக்கூடாதுல்ல. அதனால் அவன் ஸ்வீட்ஸ் எல்லாருக்குமே கொடுத்தான். அது எல்லாமே ப்ரீமியம் ப்ரீமியமான ஒரு சாதனம், ஐ மீன் ப்ரீமியமான ஒரு ஸ்வீட்டு, ஃபுல்லாகவே நட்ஸால் செஞ்சது. அப்படி இப்படி ஸ்வீட்ஸ் எல்லாருக்குமே கொடுத்தான், ரோட்டில் வரவங்க போகிறவங்களுக்குலாம். நம்மளுக்கு அதில் ஒரு பத்து பீஸ் கிடச்சிச்சு, அவ்வளோத்தையும் தின்னுட்டு இப்போ இந்த ஆர்டர் எடுத்து கிளம்பிட்டு இருக்கேன். ஸோ அங்கே தூரமாக உங்களுக்கு தெரியும், இப்போ மேலே மின்னல் அடிக்குதான்னு பாருங்க. தெரிகிறதா? இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ நல்ல மழை வரப்போகுது, அலாட் வேறு கொடுத்துட்டு கூகுள் மேப்பில் மழை பெய்ய போகுது அப்படின்னு. அங்கே பாருங்க அம்மா நேரம் குர்துபா அப்படின்னு நம்ம ரூம் பக்கத்துலேயே தான் இருந்தோம். இந்த லைனுக்கே வரல. ஆனால் இங்கே பார்த்தா நல்ல மழை பெஞ்சிருக்குங்க. நல்லானா நல்ல மழை பெஞ்சிருக்கு. ரோடு இங்கே இருக்கு எப்படி இருக்கு பாருங்க, தண்ணி கட்டி கிடக்கு. அதுதான் ஆச்சரியம். பிரேக் அடிக்க வண்டி நிற்க மாட்டேங்குது. ஐயோ. ஸோ நேற்று இதே மாதிரி தான் ஆச்சு. மயிரிழையில் உயிர் தப்பினேன் நேற்று. இன்றைக்கி நல்ல மழை பெஞ்சிருக்கு. இங்கே இருங்க ரோடு ஃபுல்லாக தண்ணி. இந்த மாதிரி இருந்தால் விளங்காது. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப குருதுபா போக போகிறோம். பிரேக் எடுத்துகிட்டு அப்படியே இந்த ஆர்டர் முடிச்சுட்டு நேராக பிரேக் எடுத்துகிட்டு குருதுபாக்கு ஒரே ஓட்டம் தான். ஏன்னா இங்கே முடியாது, ரோடு ஃபுல்லாக தண்ணி. குரூப்பில் ஒரு ஃபோட்டோ போட்டு விட்ருவோம், ஏன்னா பசங்க எவனும் இங்கே வந்துடக்கூடாது. ஆஹா, ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கும் போது தான் சிக்னல் விழுந்துடும். இங்கே இருங்க. ஏ அம்மா, எங்க இங்கே ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியில் டயர் பட்டாலே வலிக்கிட்டு போவாங்க. இதில் இங்கே இருக்க தரை ஃபுல்லாக சும்மா நச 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 நசன்னு இருக்கு தண்ணி. இதில் எப்படிதாடா வண்டி ஓட்டுவே, கஷ்டம்டா. ஏ அம்மா, அவ்வளோ தூரம் போகணுமா? மேப்பில் பார்க்கும்போது குட்டியாக பக்கத்தில் இருந்த மாதிரி இருந்து.
சார் வைசர் போட்டால் இப்போ வைசர் ஃபுல்லாக மண்ணாயிருமே, மண்ணாயிரம் ஒரு மாதிரி உப்பு பொரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஓ my God கடவுளே. மொல்லமாக போயிட்டு ரூம் போனாலும் போதும். ஒன்பது ஆர்டர் முடிச்சாச்சு, பத்து கூட நீங்கள் முடிச்சுன்னா ரூம் போய்க்கிட்டுற ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது இது ரொம்ப ரிஸ்க்கு. ஆல்ரெடி இப்போ தான் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கால் பண்ணி சொன்னால் ரூம் ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கான். ஐ மீன் எங்கள் கேம்பஸில், எங்கள் எங்கள் ரூமில் உள்ளவன்ல, எங்களுக்கு யாருக்குமே இங்கே கிடையாது, அதனால் பயம் இல்லை. கே கேம்பஸில் இருக்கான்ட்டா எனக்கு அதுலேருந்து அது வேறு ஒரு பயம். நேற்று வேறு நம்ம ஜஸ்ட்டு மிஸ்ஸில் இன்னுமே இன்னைக்கு. ஆனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கடவுள் இருக்காப்புல கூட. அதுவும் இல்லாமல் எனக்கு இங்கே கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நம்ம கவனமாக ஓட்டுறதுங்கிறது நம்ம கையில் தானே இருக்குது. ஸோ ரிஸ்க்குன்னு தெரிஞ்ச பிறகு இந்த ரோட்டில் ஓட்டுறது தப்பும் இல்லை. அதில் இப்போ ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப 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 ரிஸ்க்கு. இதில் போய் நம்ம ஓட்டலாமா? ஓட்டக்கூடாது. இதில் என்னென்னா இப்படி ஏற முடியாதுங்க, இதுதான் ஒரு விஷயம். இப்படி நேரானா இப்படியே பொறுமையாக போயிடலாம். இப்போ நம்ம ஒரு கட்டு அடிக்கிறோம்னா இந்த ரோட்டோட அந்த கட்டு ஒரு ஒரு மூணு மூணு நாலு இன்ச்சு கூட இருக்கும், சரிங்களா? அப்போ அதுக்கு மேலே ஏறாது, வண்டி வழுக்கும். இது சரி. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருப்பானுங்க டை, அந்த பா பார்க்கிங் டைல்ஸில் போட்டிருப்பானுங்க, அதில் சுத்தமாக ஏறாது, வழுக்கிட்டு போகும். ஐயோ அண்ணா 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 நில்லு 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 நில்லு. ஏ ஜிஎம்சி பின்னாடி அப்படியே போயிட வேண்டிதான். ஏன்னா முன்னாடி ஜிஎம்சி போகிறது பின்னால் வரவனுக்கு தெரியும் பார்த்தீங்களா? அதான் சரி சொல்லி வாய மூடல ஜிஎம்சி போயிடுச்சு. ஆனால் நான் இங்கே வந்த ஒரு ஜாய்ஸ் ஹோட்டல் மூணாவது நாள் நடக்குங்க, சேம் இதே மாதம்தான். ஒரு டேனிங்ல, ஐ மீன் ஒரு சிக்னல்லேருந்து இப்படி வளைஞ்சு போகணும். நான் நம்ம ஊர் மாதிரி அப்படியே ஒரு பாட்டை போட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நல்லா அந்த இந்த இதுலேருந்து அது ஒரு ஐம்பது மீட்டர் ஸ்பீடாக போயிட்டு திரும்பணும். நான் அது பார்க்காம ஒரு வேகமாக போயிட்டேன். போயிட்டு ஒரு திருப்பு திருப்பினேன், அதோட முடிஞ்சு. அண்ணா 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 மெல்ல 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 குறுக்க வராதடா. ஸோ அப்போ நேராக சறுக்கிட்டே போகிறேன். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி மீட்டருக்காவது போயிருப்பேன். வண்டி ஒரு பக்கம் போயிட்டு நான் ஒரு பக்கம் போய் சொயின்னு போகிறேன். போயிட்டு கீழே விழுந்து கடந்துட்டு திரும்பி பார்க்க ஒரு பையன் தூக்கம் வரலையே என்ன. அப்புறம் நானா அவளை தள்ளி போட்டு வண்டியில் கண்ணாடிலாம் உடஞ்சிட்டு மிரரெல்லாம் உடஞ்சிட்டு அப்புறம் நானா அவளை தள்ளி போட்டு வண்டி எடுத்துட்டு கிளம்பி வந்தேன். ஐயோ கேமராவில் தண்ணி ஊற்றி இருக்கும்ல மறந்துட்டேன். வைசர்லேயே ஓட்டும் போது கேமராவில் ஓட்டாதா? எவனோ ஒருத்தன் வாரான், காருக்காரனா பைக்காரனான்னு தெரியல, வேகமாக வாரானே. ஏ சரி ஓகே மக்களே, இருந்தா பூமிக்கு இல்லைன்னா சாமிக்குங்கிற மாதிரி. அப்படிலாம் ஒன்றும் ஆகாது, எல்லாம் மேலே இருக்கும் பார்த்துப்பான். வா ஸோ இருக்கிறதுலே ரொம்ப கொடூரமான இந்த தமாமா ஹைவேல தான் இப்போ நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம். அதுவும் இந்த மலையில. மழை ஒரு பக்கம் அடிக்குது, பிரேக் அடிச்சா நிற்க மாட்டேக்கு. இவன் வேற ஒரு மாதிரி பைத்தியக்கார மாதிரி வண்டி ஓட்டுறாங்களே. வா, இவனுக்குலாம் பிரச்சனை இல்லைங்க. நம்ம முன்னால் போகிற வண்டிக்கெலாம் பாருங்க, ஹோண்டா ஃபிளிங்ஸ் இங்கே ஒருத்தன், அடுத்த ஒருத்தன், எப்படி மூணு, இன்னும் ரெண்டு பேர் பின்னால் வந்துட்டு இருக்காங்க. இன்னொருத்தன் ஏ கிராஸ் பண்ணு கிராஸ் பண்ணு, எந்த பக்கத்துலேருந்து வரான்னு தெரியல, ஒன்றும் தெரியல. வைசரை கலத்திக்கிடுவோம். என்னங்க இவ்வளோ பேர் போறான்லி? அண்ணா மூஞ்சில தண்ணி அடிச்சுட்டே போறான். எனக்கு பின்னால் ஒரு வண்டி வருது, அவன் ஹசார்ட் போட்டிருக்கான். ஓ, சிக்னல் கொடுக்குறாங்க பாருங்க. ஆனா முன்னால் ஒருத்தன் போறவன் சிக்னல் கொடுக்காம பாருங்க எல்லாருக்குமே. கேமரா இந்த நேரத்தை சொதப்புனா சத்தியமா வெறியாயிருவேன். இது வந்து ஹார்லி டேவிட்சன். ஆ வானே, சுண்ணியை தூக்கிட்டு வானே. ம் கெட்டார்த்த வேறுங்க. இந்த இதுக்கு எல்லாரும் போக வேண்டியதான். ஆயிட்டுங்க. உள்ள கசக்கு நசக்கு நசக்கு நசக்குன்னு இருக்க. புது சாக்ஸ் வேற இன்னைக்கு தான் எடுத்தேன். நினைச்சேன் அதை எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிருச்சு. போச்சா. நேத்தான் ஷூவை துவச்சு போட்டேன், இன்னைக்கு ஷூ ஆயிட்டு சாக்ஸ் புதுசு போட்டேன், ஈரமாயிருச்சு. ஷோ இங்கேயுமா இங்கெல்லாம் பறப்பண்டா. இதுவே ஆர் ஒன் ஃபைவா இருந்து வண்டி பறக்கும் ஒங்குன்னு. நம்ம ஊர் ரோடாக இருந்தால் கரெக்டு, ஆனால் இது ரோடு சரியில்லை. அண்ணா அண்ணா என்ன slow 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 ஸ்லோமா slow. ஏய் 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 எவனா மேலே தண்ணி அடிச்சுன்னா அவ்வளோதான், கள்ளத்துக்கு எரிஞ்சிருவேன் வண்டியில. அப்புறம் கொலகாரனாயிருவேன், கோவம் வந்துடும் அப்புறம் எனக்கு. நன்றாக நன்றாக ஷூ நனைஞ்சு விட்டது, ஒன்றும் பண்ண முடியாது. சூப்பராக இருந்துச்சுங்க. நான் கேமரா ஆன் பண்ணிட்டே நினச்சிட்டு இவ்வளோ நேரம் பொல பொலன்னு பேசிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் பார்க்க கேமரா ஆஃப்ல இருக்கு. வண்டி இன்ஜின் முங்குற அளவுக்கு தண்ணிங்க ஒரு இடத்துல. மூணு வந்தேன், கண்ணெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு போயிட்டோம். கேமரா ஆஃப் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈரமாயிட்டே இருக்கு. அப்புறம் கேமராக்கு எதுவும் பிரச்சனை ஆகிட்டுனா இப்போதைக்கு கேமரா வாங்குறதுக்கு கையில் காசு இல்லை.